பேசாமல் ரெண்டு நெஞ்சும் பேசுதே, கண் பார்வை மெல்ல தூண்டில் வீசுதே. பேசுதே பேசுதே ஆஹா, நெஞ்சமே பேசுதே ஆஹா.
அம்மா, ச்சே, ஏன்னா இந்த பீரியட்ஸ் மாதம் மாதம் வருதுன்னே தெரியல. எல்லாத்தையும் பேன் பண்ணுற மாதிரி பேசாமல் பீரியட்ஸையும் பேன் பண்ணால் என்ன? கடவுளே, அதுவும் இந்த மாதம் செம்ம பெயினாக இருக்குது. உஃப். ஐயோ, ரொம்ப பெயினாக இருக்குது. இப்போ என்ன பண்ணுறது? லக்ஷ்மி அம்மாவும் வீட்டில் இல்லை, மித்துவும் வீட்டில் இல்லை. மித்து கோவிலுக்கு போயிட்டு சீக்கிரம் வரேன்னு சொன்னா, ஆனால் இன்னும் அவளை காணும். கடவுளே, என்ன இது, எப்படி வலிக்குது? ஐயோ, யார் அது காலிங் பெல் அடிக்கிறது? மித்தும் அம்மாவும் வெளியில் போயிட்டு உடனே வந்துடுவாங்கன்னு டோரை ஓப்பன் தானே பண்ணி வச்சுருந்தேன். யார் அது காலிங் பெல் அடிக்கிறானே தெரியலையே. ஐயோ கடவுளே, ஐயோ எந்திரிச்சு உட்காரவே முடியலை, ரொம்ப பெயினாக இருக்குது. இதில் வெளியில் நடந்து போய் யாருன்னு வேற பார்க்கணுமா? ஐயோ, இப்போ என்ன பண்ணுறது?
என்ன இது, டோர் ஓப்பன் ஆகியிருக்கு, ஆனா உள்ள யாரும் இருக்கிற மாதிரியே தெரியல. ம், இப்போ என்ன பண்றது? ஒருவேளை வீட்டுல யாரும் இல்லையோ? ம், சரி ஓகே, கிளம்பிடலாம்.
அர்ஜுன் இவர் இங்கே, ஆனால் இவர் வீட்டுக்கு வரதா சொல்லவே இல்லை. ம் அ- அர்ஜுன்.
அப்பா, மேடம் இவ்வளவு நேரம் உள்ளதான் இருந்தீங்களா? ஆ, ஆமா, ஆண்டி எங்க?
அது லக்ஷ்மி அம்மா கொஞ்சம் வெளியில் போயிருக்காங்க, மித்துவும் கோவிலுக்கு போயிருக்கா. நீங்கள் உட்காருங்க அர்ஜுன்.
What, aunty மித்ராவும் வீட்ல இல்லையா? ஏ வைஷு, என்ன நினைச்சிட்டு இருக்கோம் மனசுல நீ? ஹா, நீ பாட்டுக்கு பட்டு பகல்ல வீட்டை திறந்து போட்டுட்டு நீ பாட்டுக்கு உள்ள இருக்க. ஏன்டி டோரை லாக் பண்ணிட்டு உள்ள இருக்க வேண்டியதானே? ஹா.
அது இல்லை அர்ஜுன், அம்மாவும் மித்ராவும் போயிட்டு சீக்கிரமாக வந்துடுவேன்னு சொன்னாங்க. அதான் அர்ஜுன் டோரை லாக் பண்ணலை.
வைஷு, என்ன வைஷு இதெல்லாம்? ஹா, ஆண்டி மித்ராவும் எப்ப வெளியில போனாலும் நீ வீட்டுல தனியா இருந்தனா ஒழுங்கா டோரெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு இரு, சரியா?
ம் அர்ஜுன், நீங்கள் உட்காருங்க, நான் போய் உங்களுக்கு தண்ணி எடுத்துகிட்டு வரேன்.
என்னாச்சு இவளுக்கு? ஒரு மாதிரி டல்லா இருக்கா. உடம்பு கிடம்பு சரியில்லையா? காலையிலேருந்து இவ சரியா பேசவே இல்லைன்னு தான் சரி நேர்ல ஒரு வாட்டி பார்க்கலான்னு வந்தோம். ஆளு நேர்லயுமே ரொம்ப டல்லா இருக்கா. என்னாச்சு இவளுக்கு?
ஐயோ, அர்ஜுன் எதுக்கு வந்திருக்காருனே தெரியலை. ஒருவேளை காலையிலேருந்து அவர் ஃபோன் மெசேஜ் எதுக்குமே நம்ம ஒழுங்காக ரெஸ்பான்ஸ் பண்ணலைன்னு வந்திருப்பாரோ என்னன்னே தெரியல. ஐயோ, என்னால் நின்று சுத்தமாக பேசக்கூட முடியலை. ஐயோ, இப்போ என்ன பண்ணுறது? அர்ஜுன் இந்தாங்க அர்ஜுன்.
வைஷு, என்னாச்சு? ஏன் ஒரு மாதிரி இருக்க?
ஆ, ஒன்றும் இல்லையே.
ம் ஒன்றும் இல்லைன்னு சொல்றா. ஆளு வழக்கத்தை விட ரொம்ப டல்லா இருக்கா, என்னன்னு தெரியலையே. ம் ஆ, ஆ, வைஷு, நீ இப்படி வந்து உட்கார.
ஆ சொல்லுங்க அர்ஜுன், என்ன விஷயம்?
ம் வைஷு, உனக்கு என்னாச்சு? ஏன் ஒரு மாதிரி இருக்க நீ? ஹா.
என்ன அர்ஜுன், அது ஒன்றும் இல்லையே, நான் நான் நல்லா தானே இருக்கேன்.
மேடம், நீங்க நல்லா இருந்தீங்கன்னா எப்படி பேசுவீங்கன்னு எனக்கு தெரியாதா? ஹா, என்னடி ஆச்சு உனக்கு?
ஐயோ அர்ஜுன், நான் நல்லா தான் இருக்கேன் அர்ஜுன்.
ஓ அப்படியா? ஆமா, என்ன நீ காலையிலேருந்து நான் கால் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிற, மெசேஜ் பண்ணாலும் ரெஸ்பான்ஸே இல்லை, என்னாச்சு உனக்கு?
ஆ இல்லை அர்ஜுன், அது வந்து
ம் இங்க பாருடி, நீ எவ்வளோ பிஸியா இருந்தாலும் என் காலை நீ அட்டன் பண்ணாம இருக்கவே மாட்டே. ஆனா எனக்கு நீ காலே அட்டன் பண்ணல அப்படின்னா கண்டிப்பா ஏதோ ஒரு ப்ராப்ளம்னு எனக்கு தோணுச்சு. அதனால தான் நேர்ல பார்த்து என்ன ஏதுன்னு கேட்டுட்டு போலான்னு வந்தேன். ம், நேர்ல வந்தா நீ வழக்கத்தை விட ரொம்ப டல்லா இருக்கு. என்னாச்சுடி உனக்கு? வைஷு, என்ன இது? நான் கேட்டுட்டே இருக்கேன், நீ சைலண்டா இருக்க. உடம்பு ஏதாச்சும் சரியில்லையா? ஹாஸ்பிட்டல் வேணும்னா போலாமா?
அர்ஜுன், நான் நல்லா தான் அர்ஜுன் இருக்கேன். அது வந்து ஆ தலை தலை வலிக்குது லைட்டாக, அவ்வளோதான்.
வைஷு, நீ பொய் சொல்றேன்னு உன் கண்ணை பார்த்தாவே தெரியுது. கண்டிப்பா உனக்கு தலைவலிலாம் இல்ல. ம், என்னடி ஆச்சு உனக்கு? என்ன பிரச்சனை உனக்கு? என்கிட்ட சொல்ல முடியாத அளவுக்கு அப்படி என்ன உனக்கு பிரச்சனை? நீ சைலண்டா இருக்கிறதுலே தெரியுது என்கிட்ட நீ சொல்ல வேண்டாம்னு நினைக்கிற. ம், சரிடி, நீ சொல்ல வேண்டாம்.
ஆ ஐயோ அர்ஜுன், அப்படிலாம் இல்லை. அது வந்து
என்னடி என்கிட்ட சொல்றதுக்கு இப்படி தயங்கிட்டு இருக்க? என்னடி ஆச்சு?
இல்லை அர்ஜுன், அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, அதான்.
என்னடி மந்த்லி ப்ராப்ளமா?
ஆ இல்லை, அது வந்து ம் ஆம் அர்ஜுன்.
வைஷு, என்னடி இது? இந்த விஷயத்தை என்கிட்ட சொல்றதுக்கு எதுக்காகடி இவ்வளோ தயக்கம்? ஹா, இது பாரு வைஷு, நீ நானும் கல்யாணம் பண்ணிக்க போறோம். இதை கூட என்கிட்ட சொல்றதுக்கு நீ தயங்குனா எப்படி வைஷு? ஹா,
இல்லை அர்ஜுன், அது
இங்க பாருடி, வெறும் சந்தோஷத்தை மட்டும் ஷேர் பண்ணிக்கிறதுக்கு பேரு ரிலேஷன்ஷிப் இல்லடி. நமக்கு வர துக்கம் சோகம் எல்லாத்தையுமே ஷேர் பண்ணிக்கிறதுக்கு பேரு தான் ரிலேஷன்ஷிப். அதனால இனிமே என்கிட்ட நீ எதையும் மறைக்க கூடாது, சரியா?
ம் ஓகே அர்ஜுன், சாரி.
இப்போ எதுக்குடி நீ சாரி கேட்குறா? ஹா, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல. ம், வைஷு, ம், ரொம்ப பெயினா இருக்கா?
ஆ இல்லை அது
வைஷு, உன்னை பார்த்தாவே தெரியுதுடி ரொம்ப பெயினா இருக்குன்னு. ஹா, ம், இந்த மாதிரி டைம்ல காலெல்லாம் ரொம்ப வலிக்கும்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். ம், வெயிட் பண்ணு, நான் காலை அமுக்கி விடுறேன்.
அர்ஜுன், என்ன என்ன அர்ஜுன் பண்ணுறீங்க? ப்ளீஸ் அர்ஜுன் விடுங்க.
ஏண்டி இப்போ நான் இது பண்ணுனா என்ன? ஹா, அமைதியா இரு.
இல்லை அர்ஜுன், நீங்கள் போய் என் காலை வேண்டாம் அர்ஜுன், ப்ளீஸ்.
வைஷு, என்னடி இது? ஹா, நான் என் பொண்டாட்டி காலை தானே அமுக்குறேன், இதுல என்ன இருக்கு? ஷ், நீ அமைதியா இரு.
தவமின்றி கிடைத்த வரமே, இனி வாழ்வில் எல்லாம் சுகமே. நீ சூரியன் நான் வெண்ணிலா, உன் ஒளியில் தானே வாழ்கிறேன். நீ சூரியன் நான் தாமரை, நீ வந்தால் வானில் மலர்கிறேன்.
அர்ஜுன் போதும் அர்ஜுன்.
என்னது போதுமா? ஏ என்னடி உனக்கு இப்போ ஓகேவா?
ஆ இப்போ ஓகே அர்ஜுன். அர்ஜுன், நீங்கள் வந்ததுலேருந்து எதுவுமே சாப்பிடல. வெயிட் பண்ணுங்கள், நான் போய் உங்களுக்கு காஃபியாச்சும் போட்டு எடுத்துகிட்டு வரேன்.
ஏ அதெல்லாம் எனக்கு எதுவும் வேண்டாம், சரியா? நீ ஒழுங்கா அமைதியா உட்காரு, ஓகே?
என்னது எதுவும் வேண்டாமா? என்ன அர்ஜுன் நீங்கள்? ஆ வீட்டுக்கு வந்துட்டு எதுவுமே சாப்பிடாம இருந்தால் எப்படி? ஆ நீங்கள் விடுங்க அர்ஜுன், நான் போய் காஃபி போட்டு எடுத்துகிட்டு வரேன்.
ம், இங்க பாருங்க மேடம், எனக்கு உண்மையாவே எதுவும் வேண்டாம். அதோட நமக்குள்ள எதுக்குடி இந்த ஃபார்மாலிட்டிஸ்லாம்? ஹா, ஆமா, நீ சாப்பிட்டியா இல்லையா?
ஆ அது ஆ சாப்பிட்டேன் அர்ஜுன்.
ம், அப்படியா? வாய் தான் சாப்பிட்டேன்னு சொல்லுது, ஆனா உன் கண்ணு இன்னும் சாப்பிடலன்னு சொல்லுது. என்னடி என்கிட்ட பொய் சொல்றியா நீ? ஹா,
ஆ அப்படிலாம் இல்லை அர்ஜுன், அது நான் நான் சாப்பிட்டேன்.
ம், அப்படியா? எங்க என் கண்ணை பார்த்து சொல்லு.
ஆ இல்லை அர்ஜுன், அது வந்து ரொம்ப பெயினாக இருந்துச்சு அர்ஜுன், அதனால் சாப்பிட சுத்தமாக பிடிக்கல, அதான் சாப்பிடல. சாரி போய் சொன்னதுக்கு.
வைஷு என்னடி இது? ஹா, இந்த மாதிரி டைம்ல கரெக்ட் டைம்க்கு சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. நீ என்னடானா பசிக்கல, சாப்பிட தோணல, அதனால சாப்பிடலன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. ஹா, நீ முதல்ல எந்திரிய.
எங்கே போகிறாரு இவர்? கிச்சன் சைடு எதுக்கு போகிறாரு?
வைஷு இந்தாடி ஃபர்ஸ்ட் சாப்பிடு நீ.
ஆ இல்லை அர்ஜுன் வேண்டாம், எனக்கு உண்மையாகவே சாப்பிட தோணலை.
ம் அது சரி, இப்படிலாம் சொன்னா நீ கேட்க மாட்டல்ல உன்ன. ம் இப்போ என் பாப்ஸ்க்கு நான் ஊட்டி விடுவேனா, என் பாப்ஸ் சாப்பிடுவாங்களா என்ன? ஓகேவா?
ஆ இல்லை அர்ஜுன் வேண்டாம், எனக்கு உண்மையாகவே பசிக்கல.
எதுவும் பேசாம ஒழுங்கா ஆக்காட்டு.
யாரோ இவன், யாரோ இவன், என் பூக்களின் வேரோ இவன், என் பெண்மையை வென்றான் இவன் அன்பானவன்.
அர்ஜுன் போதும் அர்ஜுன், என்னால் சாப்பிட முடியல.
எனது போதுமா? கேண்டி எடுத்துட்டு வந்ததே நாலு இட்லி தான், இதுல ரெண்டு தான் சாப்பிட்ருக்க. இதுவே உனக்கு போதுமா? அதெல்லாம் முடியாது, எல்லாத்தையும் சாப்பிடு. இல்லைன்னு வச்சுக்கோயேன் இன்னும் ரெண்டு எடுத்துட்டு வருவேன்.
ஆ என்னது இன்னும் ரெண்டா? இதுவே முடியல அர்ஜுன்.
ம் தெரியுதுல, அப்போ ஒழுங்கா இதை ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ணு. ஓகே?
ஆ ம்
ம் அப்பா உன்னை சாப்பிட வைக்கிறதுக்குள்ளார போதும் போதும்னு ஆகிட்டு. இங்க பாருடி, இனிமே இந்த மாதிரி டைம்ல ஒழுங்கா சாப்பிடணும், அதுவும் டைமுக்கு கரெக்டா சாப்பிடணும், புரிஞ்சதா?
ம் I love you Arjun.
Love you too D pops.
இதை அழைத்தும் அழைத்தும், இதை அழைத்து அழைத்து, வாழ்வின் வேளைகள் மீண்டும் மீண்டும் வாழ்வினில் வர வேண்டும் வேண்டும்.
புண்ணியாவே இப்போ உனக்கு பெயின் ஓகேவாடி? இல்லைன்னா சொல்லு, நம்ம டாக்டர் கிட்ட வேணா போயிட்டு வந்துடலாம்.
ஆ ஐயோ அர்ஜுன், உண்மையாகவே இப்போ ஃபீலிங் பெட்டர். அது கொஞ்சம் படுத்து ரெஸ்ட் எடுத்தால் மட்டும் போதும்.
அப்போ ஓகேடி, ஃபர்ஸ்ட் நீ போய் படுத்து நல்லா ரெஸ்ட் எடு, நான் வீட்டுக்கு கிளம்புறேன். இல்லைன்னா ஆண்டி மித்ராவும் வந்ததுக்கப்புறம் நான் கிளம்பட்டுமா?
அர்ஜுன் நீங்கள் வந்தே ரொம்ப நேரம் ஆகிட்டு, அதோட மித்துவும் இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துருவா. அர்ஜுன் நான் கேட்கவே மறந்துட்டேன், என்ன சடனாக வீட்டுக்கு?
ம் அது ஒருத்தவங்க மேலே காலையிலேருந்து செம்ம கோவத்தில் இருந்தேன். எவ்வளோ மெசேஜ் பண்ணாலும் ரிப்ளை இல்லை, எவ்வளோ கால் பண்ணாலும் அட்டன் பண்ணவே இல்லைன்னு. அதான் நேரில் பார்த்து என்ன ஏதுன்னு கேட்டுட்டு போலாமேன்னு வந்தேன்.
அர்ஜுன் சாரி அர்ஜுன், நான் வேணும்னு எடுக்காம இல்லை.
ஐஷு, உன்னை பற்றி எனக்கு நல்லா தெரியும்டி, நீ எவ்வளோ ஒர்க்கில் இருந்தாலும் என் கால் அட்டன் பண்ணாமல் இருக்கவே மாட்டேன். ஆனால் இன்னைக்கு நீ சுத்தமாக அட்டன் பண்ணாமல் இருந்தோன்னே ஒரு மாதிரி படப்படப்பாக இருந்துச்சு. அதான் நேரில் வந்து உன்னை பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
ம் thanks Arjun.
ம் உன் தேங்க்ஸ்லாம் நீயே வச்சுக்கோ. ஃபர்ஸ்ட் இப்போ போய் நல்லா நீ ரெஸ்ட் எடு, ஓகேவா? நான் கிளம்புறேன்.
ம் ஓகே அர்ஜுன்.
ஓகே, ஒரு நிமிஷம் இருடி. I love you D.
Love you too Arjun.
ம் சரிங்க மேடம், ஃபர்ஸ்ட் நீங்கள் போய் ரெஸ்ட் எடுங்க, நான் கிளம்புறேன்.
ம் ஓகே அர்ஜுன், பாய்.
ஓகே, இங்கே பாருடி, ரொம்ப முடியலன்னா எனக்கு ஒரு கால் பண்ணு, நம்ம ஹாஸ்பிட்டல் போகலாம். ஓகே?
ம் ஓகே அர்ஜுன், நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் கிளம்புங்க.
அர்ஜுன், உண்மையாகவே நீங்கள் இவ்வளோ கேரிங்காக என் மேலே இருப்பீங்கன்னு நான் கொஞ்சம் கூட நினச்சே பார்க்கல அர்ஜுன். ஒரு காலத்தில் நீங்கள் என்கிட்ட பேசுவீங்களான்னு நான் அவ்வளோ நாள் ஏங்கியிருக்கேன். ஆனால் இன்னைக்கு நீங்கள் ஒரு ஒரு விஷயத்தையும் எனக்காக பார்த்து பார்த்து பண்ணுறீங்க. எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குன்னு தெரியுமா அர்ஜுன்? லைஃப் ஃபுல்லாக இந்த சந்தோஷம் எனக்கு கிடைக்கணும்னு நான் ஆண்டவகிட்ட வேண்டிக்கிறேன் அர்ஜுன்.
வைஷு சாரிடி, வரத்துக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு.
மித்து, எதுக்குடி சாரி லாஹா?
இல்லடி, உன்னை இந்த நிலமையில விட்டுட்டு நான் தனியாக கோவிலுக்கு போயிட்டு சீக்கிரமாக வந்துடுறேன்னு சொல்லிட்டு போனேன். ஆனால் வரத்துக்கு டைம் ஆயிடுச்சு. எல்லாம் அந்த ஹிட்லர்னால தான்.
மித்து, என்னடி சொல்கிற? ஆதி சார் கோவிலுக்கு வந்தாரா?
ம் ஆமாண்டி, கரெக்டாக வந்துட்டான். நான் நான் எங்கெல்லாம் போகிறேன்னு அவனுக்கு எப்படி தான் தெரியுதுன்னே தெரியல வைஷு. அதோட எனக்கு என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காதுன்னு எல்லாத்தையுமே தெரிஞ்சு வச்சிருக்கான். இதெல்லாம் அவனுக்கு எப்படி தான் தெரிஞ்சதுன்னே தெரியல வைஷு.
ஐயோ, நம்ம தான் ஆதி சாருக்கு எல்லாத்தையும் சொன்னோன்னு கண்டுபிடிச்சிருவாளா? உடனே டாப்பிக்கை மாற்றி ஆகணும். மித்து, அது கோஇன்சிடென்ஸாக கூட இருக்கலாம்ல. விடு மித்து, நீ பாரு ரொம்ப நினச்சிருக்க. ஃபஸ்ட்டு போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வாப்போ.
ஐயோ ஆமாண்டி, ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணணும். ஆனால் இருடி, நீ எப்படியும் சாப்பிட்ருக்க மாட்டேன். நான் போய் உனக்கு சாப்பாடு எடுத்து வரேன். ஃபர்ஸ்ட் நீ சாப்பிடு சரியா?
மித்து வேணாண்டி.
என்னது வேண்டாமா? ம் வைஷு, இந்த டைமில் ஒழுங்காக கரெக்டாக சாப்பிடணும். நீ எப்படியும் சாப்பிட்ருக்க மாட்டேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் நான் சீக்கிரமாக வந்துடலான்னு பார்த்தா, ஆனால் அவனால நல்லா லேட் ஆயிடுச்சு. இருடி, நான் போய் சாப்பாடு எடுத்துகிட்டு வரேன் சரியா?
ஆ இல்லை மித்து, அது வந்து நான் நான் சாப்பிட்டேன்டி.
ம் வரா மேடம் சாப்பிட்டுட்டீங்க. ம் எப்பவுமே இந்த டைமில் பசிக்கலடி, சாப்பிட தோணலன்னு அப்படி இப்படின்னு ஏதாச்சும் ரீசன் சொல்லுவீங்க. இன்னைக்கு சாப்பிட்ருக்கேன். ஒருவேளை லக்ஷ்மி அம்மா கிளம்புறதுக்கு முன்னாடி உன்னை திட்டி சாப்பிட வச்சாங்களா? ம்
ஆ ம் இல்லடி.
ம் இல்லையா? நீயா சாப்பிட்ருக்க வாய்ப்பே இல்லை. லக்ஷ்மி அம்மாவும் சாப்பிட வைக்கலன்னா பின்ன எப்படி? ஹா
ஆ மித்து இல்லடி, அது வந்து அர்ஜுன் அர்ஜுன் வந்தாருடி.
வைஷு என்னடி சொல்கிற? அர்ஜுனா எப்போ வந்தாரு?
அது நீ வரத்துக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தாண்டி கிளம்புனாரு. மார்னிங்லேருந்து நான் படுத்தே இருந்ததுனால அவர் ஃபோன் மெசேஜ் எதுக்குமே ரெஸ்பான்ஸ் பண்ணவே இல்லடி. ஸோ என்னாச்சோ எதாச்சோன்னு ரொம்ப பதறிக்கிட்டு வந்தாருடி. அப்புறம் அவர் தான் ரொம்ப கம்பல் பண்ணி சாப்பாடெலாம் ஊட்டி விட்டாருடி. அதான் சாப்பிட்டேன்.
ம் அது சரி. நானும் லக்ஷ்மி அம்மாவும் உன் காலில் விழாத குறையா சாப்பிட்றீ சாப்பிட்றீன்னு சொல்லுவோம். மேடம் அப்போல்லாம் சாப்பிடவே மாட்டீங்க. ம் என்னதான் சாப்பாடு ஊட்டி விட்டாலும் வேண்டான்னு சொல்கிறீங்க. ம் உங்கள் ஆள் வந்து ஊட்டி விட்டோன்னே மேடம் சாப்பிட்ருக்கீங்க. ம் அது சரி.
ஆ மித்து அப்படிலாம் இல்லடி, அது என்னமோ தெரியலடி, அவரை சுத்தமாக அவாய்டே பண்ண முடியலடி. அதான்
ம் சரி சரி, நம்பிட்டேன் நம்பிட்டேன்.
மித்து, எனக்கு உண்மையாகவே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குடி. அதுவும் அர்ஜுனை நினைக்கும் போது ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா எல்லா பொண்ணுங்களும் இந்த மாதிரி டைமில் தனக்கு மனசுக்கு பிடிச்சவங்க பக்கத்தில் இருந்து நம்மளை பார்த்து பார்த்து கவனிச்சுக்கணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. ஆனால் இன்னைக்கு அர்ஜுன் எனக்கு எல்லாமே அப்படி தான் பண்ணினாருடி. எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குன்னு தெரியுமா மித்து? உண்மையாகவே இந்த மாதிரி ஒரு நாள் என் லைஃப்பில் வரும்னு நான் கனவுல கூட நினச்சது இல்லடி. ஆனால் இன்னைக்கு எல்லாமே நடந்திருக்கு மித்து. உண்மையாகவே நான் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன்டி.
வைஷு நீ சந்தோஷமா இருந்தா எனக்கு அதுவே போதுண்டி. இதை விட சந்தோஷமா நீ லைஃப்ல இருப்ப பாரு.
ம் ஆமாம் மித்து, என்னதான் ஒரு பக்கம் சந்தோஷமாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் ஒரு மாதிரி மனசெல்லாம் படபட படன்னு அடிச்சுக்குதுடி. ஏனே தெரியல மித்து.
வைஷு என்னடி சொல்ற?
ம் ஆமாம் மித்து, நம்ம ரொம்ப சந்தோஷமாக இருந்தோம்னா அந்த சந்தோஷத்தை கெடுக்கிற மாதிரி ஏதாச்சும் நடக்கும்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி எனக்கு ஒரு மாதிரி தோணிக்கிட்டே இருக்கு மித்து. என் சந்தோஷத்தை கெடுக்கிற மாதிரி எதுவும் நடக்காதுல்லடி.
வைஷு, என்னடி இது? இப்பதான் சொன்ன சந்தோஷமா இருக்கன்னு, இப்போ எதுக்கு நீ நெகட்டிவா பேசிட்டு இருக்க? இங்க பாரு வைஷு, நீ பயப்படுற மாதிரிலாம் எதுவுமே நடக்காது. நீ சும்மாவே ஓவர் திங்க் தான் பண்ணுவ. அதுவும் இந்த மாதிரி டைம்ல நீ ரொம்ப பண்ணுவ. ம், அதனால இதெல்லாம் ஜஸ்ட் பீரியட்ஸ்னால தாண்டி அப்படி இருக்கு. மற்றபடி நெகட்டிவாலாம் எதுவும் நடக்காது, சரியா?
இல்லை மித்து, அர்ஜுன் என்ன ரொம்ப கேரிங்காக பார்த்துக்கிட்டாருடி. அவரோட இந்த லவ்வும் கேரிங்கும் எனக்கு லைஃப் ஃபுல்லாக வேணும்னு என் மனசு சொல்லுதுடி. அட் the same time ஏதோ ஒன்று நடக்க போகிற மாதிரியே மனசு ஒரு மாதிரி தோணிக்கிட்டே இருக்கு மித்து. அதாண்டி பயமாக இருக்குது.
வைஷு, நீ பயப்படுற மாதிரிலாம் எதுவும் நடக்காது, சரியா? ஒழுங்கா நீ எதை பத்தி யோசிக்காம படுத்து ரெஸ்ட் எடு, ஓகே?
இல்லை மித்து, எப்போவுமே நான் ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன்னா அந்த சந்தோஷத்தை கெடுக்கிற மாதிரி ஏதாச்சும் ஒன்று நடக்கும்டி. அதான் மித்து, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது.
வைஷு, நீ பயப்படுற மாதிரி எதுவும் நடக்காது. நீ நெகட்டிவாக திங்க் பண்ணாம பாசிட்டிவாக திங்க் பண்ண, சரியா? ம், சரி ஓகேடி, நீ ரெஸ்ட் எடு. நான் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வரேன், ஓகே?
ம் சரிடி. கடவுளே, என்னன்னே தெரியல. என் மனசு ஒரு ஓரத்தில் பயமாகவும் பதட்டமாகவும் இருக்குது. ஆனால் அது என்னன்னு தான் தெரியலை. தயவு செஞ்சு எந்த கஷ்டமான விஷயமும் நடந்துடக்கூடாது. நான் நான் அர்ஜுன் கூட இந்த கொஞ்ச நேரம் எப்படி சந்தோஷமாக இருந்தனோ அதே மாதிரி லைஃப் ஃபுல்லாக சந்தோஷமாக இருக்கணும். ப்ளீஸ், எதுவும் எதுவும் தப்பாக நடந்துடக்கூடாது கடவுளே, ப்ளீஸ்.
ஆ என்னம்மா நீ வெற்றியனை கூட நானும் சென்னைக்கு போகிறதுக்கு பாட்டிக்கிட்ட பர்மிஷன் வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இன்னும் நீ அதை பற்றி பாட்டிக்கிட்ட பேசாமையே இருக்க. ஹா, அங்கே பாரு, பாட்டி தனியாக தான் உட்காந்துருக்கு. ஃபர்ஸ்ட் போய் பேசி பர்மிஷன் வாங்கி கொடுமா. என்னடி, நான் ஏதோ வேணும்னே உங்கள் பாட்டிக்கிட்ட சொல்லாமல் இருக்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஹா, ஒரு ஒரு நாளும் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கு. அதனால தான் இதை பற்றி பேசவே முடியல. ம், சரி இரு, ம், உங்கள் பாட்டி இப்போ ஃப்ரீயாக தான் இருப்பாங்க போல, நான் போய் பேசுகிறேன். சரிம்மா, டைமை வேஸ்ட் பண்ணாமல் சீக்கிரம் வாங்க, பாட்டிக்கிட்ட போய் பேசலாம். எ- எ- எத்தே எத்தே. தேவி, உங்க பாட்டி தூங்குறாங்கன்னு நினைக்கிறேன். இந்த நேரத்துல போய் எழுப்புனா கண்டிப்பா ஏதாச்சும் திட்டி விட்டுருவாங்க. நம்ம வேணும்னா அப்புறமேல ஏதாச்சும் பேசலாமா? அம்மா, என்னம்மா பேசுற நீ? இப்படிதான் ஒரு ஒரு நாளும் ஏதாச்சும் ஒரு காரணத்தை சொல்லி இத்தனை நாள் போயிட்டு. இங்க பாருமா, அதெல்லாம் எனக்கு தெரியாது. இப்போவே நீ பாட்டி கிட்ட பேசி நானும் வெற்றி என்ன கூட சென்னைக்கு போறதுக்கு நீ பர்மிஷன் வாங்கி தர, சரியா? ஃபர்ஸ்ட் போய் கூப்பிடு போ. சரி சரிடி, இரு, இன்னொரு வாட்டி கூப்பிட்டு பாக்குறேன். எத்தே எத்தே. ம் என்ன ராணி, உங்ககிட்ட எத்தனை தடவை சொல்றது, நான் தூங்கும்போது என்னை வந்து எழுப்பாதன்னு. எத்தே, இல்லத்தே, நீங்க தூங்குறீங்கன்னு எனக்கு தெரியாது தே. அது நீங்க சும்மாதான் கண்ணை மூடிட்டு இருக்கீங்களோன்னு நினைச்சு கூப்பிட்டுட்டேன் தே, மன்னிச்சிடுங்க. ம் ஆமா, எதுக்கு இப்போ எழுப்புன நீ? உங்ககிட்ட தான் ராணி கேட்குறேன், எதுக்காக இப்போ நீ என்ன எழுப்புன? ஹா, விஷயம் இல்லாமல் என்னை எழுப்பியிருக்க மாட்டியே, எதுக்கு இப்போ எழுப்புன? எத்தே, இல்லத்தே, அது ஒரு விஷயம் உங்ககிட்ட பேசணும் தே, அதான். ம் என்ன விஷயம்? இல்லத்தே, நம்ம வெற்றி இன்னும் ரெண்டு நாள்ல சென்னைக்கு போறான். ம் அதான் ஏதோ வேலை விஷயமா போறான்னு தான் தெரியுமே, இதுல என்ன நீ பேச வேண்டியது இருக்கு? ஹா? இல்லத்த, நம்ம வெற்றி வேலை விஷயமா சென்னைக்கு போறான் தே. நம்ம தேவிக்கு இப்போ எக்ஸாம் முடிஞ்சு லீவ்ல தான் இருக்கா. அ- அதான் தே, அவளும் சென்னைக்கு போகணும்னு ஆசைப்படுறா. அ- அதான் தே, உங்ககிட்ட ஒரு வார்த்தை கேட்கலாமேன்னு. என்ன பேசுற ராணி நீ? ஹா, தெரிஞ்சுதான் பேசுறியா? வெற்றி போறானா அவன் ஆம்பளை பையன், அவன் எங்க வேணாலும் போலாம். ஆனா தேவி ஒரு பொட்டை புள்ள, அவளை எப்படி இவ்வளோ தூரம் தனியாக அனுப்ப முடியும்? ஹா?
பாட்டி, நான் தனியெல்லாம் போல பாட்டி, அது வெற்றியனை கூட தானே சேர்ந்து போக போறேன். வாயை மூடு தேவி, பெரியவங்க பேசிட்டு இருக்கும்போது இடையில பேச எங்கே கத்துக்கிட்ட நீ? ஹா, ஒழுங்கா வாயை மூடிட்டு நில்லு. ம் சரி பாட்டி. ம் அத்தை கோவப்படுறத பார்த்தா கண்டிப்பா தேவியை வெற்றி கூட சென்னைக்கு அனுப்ப மாட்டாங்க போல இருக்கு. ஆ, இப்படி கேட்டு பார்க்கலாம். இங்க பாரு ராணி, தேவி அதெல்லாம் எங்கேயும் போக வேண்டாம், ஒழுங்கா அவளை இங்கேயே இருக்க சொல்லு, சரியா? எத்தே இல்லத்தே, தேவி சென்னைக்கு போறேன்னு சொன்னதுக்கு காரணமே அவ அவ படிப்பு சம்பந்தமா தான் அத்தே. என்ன படிப்பு சம்பந்தமாவா? ஆமா தே, நீங்க தானே சொன்னீங்க தேவி படிப்புலையும் நம்ம தான் வசதியா இருக்கணும்னு. அதான் தே, சென்னையில ஏதோ ஒரு கோர்ஸ் இருக்காமா, அதை படிச்சா அவளுக்கு படிப்புக்கு நல்லா உதவுமாமா. அதனால தான் தேவி என்கிட்ட வந்து கேட்டா. அதான் தே நானும் உங்ககிட்ட பர்மிஷன் வாங்கி தரேன்னு சொன்னேன். என்ன தேவி, படிப்பு சம்பந்தமா தானே சென்னைக்கு போறேன்னு சொன்னாவோ என்கிட்ட? பாட்டிக்கிட்ட சொல்லு. அம்மா என்னம்மா பேசுற நீ? ஆ, படிப்பு சம்பந்தமா போறேனா? தேவி சென்னைக்கு போறதுக்கு பர்மிஷன் வேணும்னா ஒழுங்கா நான் சொன்ன மாதிரி அப்படியே சொல்லு. ம் சரிம்மா. பாட்டி, அன்னைக்கு நீங்கள் தானே பாட்டி சொன்னீங்க எல்லாத்துலேயும் நம்ம தான் வசதியாக இருக்கணும்னு. அதான் பாட்டி, எங்கள் காலேஜில் யாருமே படிக்காத கோர்ஸு சென்னையில் இருக்குது பாட்டி. அதை நான் படித்தேன்னா கண்டிப்பாக நான் தான் பாட்டி படிப்பில் வசதியாக இருப்பேன். அதனால தான் பாட்டி. எத்தே என்னத்தை யோசிக்கிறாவோ? நீங்கள் தானே சொன்னீங்க படிப்புலேயே நம்ம தான் வசதியாக இருக்கணும்னு. படிப்பு சம்மந்தமாக தான் தேவி சென்னைக்கு போகணும்னு சொல்கிறா, புறவை என்னத்தே? ம் நீ சொல்கிறது சரிதான் ராணி, எல்லாத்துலேயும் நம்ம தான் வசதியாக இருக்கணும். அது படிப்பாக இருந்தாலும் வேற எதுவாக இருந்தாலும். ம் சரி, படிப்பு சம்மந்தமாக தானே தேவி சென்னை போகணும்னு சொல்கிறா, போகட்டும். மா சூப்பர்மா, பாட்டி பர்மிஷன் கொடுத்துட்டாங்க. ம் ஆமா தேவி, உங்க பாட்டி எவ்வளோ சீக்கிரம் ஒத்துப்பாங்கன்னு நான் நினைச்சே பார்க்கலடி. சரி அத்தை, அப்ப நம்ம வெற்றி கிளம்புறப்பயே தேவியையும் அனுப்பி வச்சிடறேன் அத்தை. இரு ராணி, நான் இன்னும் முழுசா சொல்லி முடிக்கல. எத்தே புரியல அத்தை. ம் ஆமா ராணி, தேவி தாராளமாக சென்னைக்கு போகட்டும், ஆனால் தனியாக இல்லை, நானும் அவ கூட போகிறேன். எத்தே என்னத்தை சொல்றாவோ? நீ நீங்க போறீங்களா? ம் ஆமா ராணி, இப்போ நான் சென்னைக்கு போனால் சரியாக இருக்கும். எத்தே என்ன சொல்றாவோ புரியல. பல விஷயம் நடக்கிற வரைக்கும் புரியாமல் இருக்கிறதே நல்லது தான் ராணி. சரி தேவி, நம்ம இன்னும் ஒரு வாரம் இல்லைன்னா பத்து நாள் கழிச்சு சென்னைக்கு போகலாம். ம் சரி பாட்டி. சரி ராணி, வந்து சாப்பாடு எடுத்து வை. அம்மா என்னம்மா இது, பாட்டி சென்னைக்கு வரேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதாண்டி எனக்கு ஒன்றும் புரியல. உங்க பாட்டி திடீர்னு சென்னைக்கு போறேன்னு சொல்றாங்கன்னா கண்டிப்பா ஏதாச்சும் ஒரு காரணம் இருக்கும்டி. அம்மா என்னம்மா பேசுற நீ? ஹா, பாட்டி என் கூட வந்தா எப்படிமா? ஹா, அது அது சரியா வராதுமா. என்னடி சொல்ற புரியல. ஆ என்னம்மா பேசுற நீ? ஹா, நீ நானும் என்னம்மா பிளான் போட்டு வச்சிருந்தோம். அந்த மித்ராவுக்கு அக்கா அக்கான்னு கூப்பிட்டு ஐஸ் வச்சாதான் அவர்கிட்ட நான் நெருங்கவே முடியும். அவர்கிட்ட நெருங்கினா தானம்மா அவருக்கு என்ன பிடிக்கிற மாதிரி நான் ஏதாச்சும் பண்ண முடியும். பாட்டி வந்தாங்கன்னா அவ கூட நான் பேசவே முடியாது. ஏன்னா பாட்டிக்கு அவளை சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது. நான் அவர்கிட்ட பேசினா கண்டிப்பாக பேசாதான் சொல்லுவாங்க. அப்புறம் எப்படிம்மா நம்ம பிளானை எக்ஸிக்யூட் பண்ண முடியும்? ஹா அட ஆமாண்டி, இதை பற்றி நான் யோசிக்கவே இல்லை. உங்கள் பாட்டி வந்தாங்கன்னா அந்த மித்ரா கழுதைக்கிட்ட உன்னை பேசவே விட மாட்டாங்க. பின்ன எப்படி நீ அவளுக்கு ஐஸ் வச்சு நம்ம பிளானை ஒழுங்காக பண்ண முடியும்? இங்கே பாரு தேவி, உங்கள் பாட்டி வராங்கன்னா கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு காரணம் இருக்கும். காரணம் இல்லாமலாம் உங்கள் பாட்டி வரவே மாட்டாங்க. அதே நேரத்தில் நீ பாட்டிக்கு தெரியாமல் அந்த மித்ரா கிட்ட பேசி எப்படியாச்சும் ஆதி மாப்பிள்ளைய நெருங்குறதுக்கு முயற்சி பண்ணு, சரியா? ம் ஆமாம்மா, நீ சொல்கிறதும் சரிதான். பாட்டி காரணம் இல்லாமலாம் இவ்வளோ தூரம் வரமாட்டாங்க. சரிம்மா, நான் இப்போ பாட்டிக்கு தெரியாமல் அந்த மித்ரா கிட்ட எப்படியாச்சும் நடித்து அவர்கிட்ட நெருங்குறதுக்கு முயற்சி பண்ணுறேன். ம் சரி தேவி, பார்த்து பக்குவமாக நடந்துக்க. அப்புறம் சின்ன சந்தர்ப்பத்தை கூட விட்டுறாத, சரியா? ம் எப்பெல்லாம் கேப் கிடைக்குதோ அப்பெல்லாம் அந்த மித்ராவை விட ஆதி மாப்பிள்ளைக்கு நீ தான் பொருத்தமானவனு அவருக்கு காட்டிக்கிட்டே இரு, சரியா? அம்மா அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேம்மா. அவரோட மனசுல கண்டிப்பா நான் இடம் பிடிப்பேம்மா, நீ வேணும்னா பாரு. ம் சரிடி தேவி, என் பொண்ணா கொக்கா. ம் சரிடி, வா சாப்பாடு எடுத்து வைக்கிறேன், சாப்பிடலாம்.
மாம், இந்த ஆதியும் அர்ஜுனும் ரொம்ப ஓவரா பண்றானுங்க மாம். வார்த்தைக்கு வார்த்தை அந்த அல்லக்கை வருணை இந்த வீட்டு மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னு சொல்லி சொல்லி நல்லா வெறுப்பேத்துறானுங்க மாம். உண்மையாவே இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு செம்ம கடுப்பாகுது மாம்.
ஆமாண்டா ராகுல், எனக்கும் ஆதியும் அர்ஜுனும் அந்த வருணை இந்த வீட்டு மாப்பிள்ளைன்னு சொல்லும் போதெல்லாம் பெட்ரோல் ஊத்திக்கிட்ட கணக்கா அப்படி திக்கு திக்குன்னு எரியுது. இதுல பத்தாததுக்கு எங்க அம்மா வேற கூட சேர்ந்துக்கிட்டு. ச்சே! நீ மட்டும் ஒழுங்கா இருந்திருந்தா இந்நேரம் தன்யாவுக்கும் உனக்கும் கல்யாணம் நடந்திருக்கும். இந்நேரம் நடு வீட்டில் கால் மேல் கால் போட்டு நம்ம ராஜ்யத்தை நடத்தி இருந்திருக்கலாம். எங்க எல்லாத்தையும் தான் நீ சொத்தப்பிட்டியே.
மாம், நான் எல்லாம் சரியா தான் மாம் பண்ணேன். ஆனா இந்த ஆதி அர்ஜுன் தான் இடையில புந்து என்னென்னமோ பண்ணிட்டானுங்க. இந்த இந்த வருணை பார்க்கறதுக்கு இரிட்டேட் ஆகுது மாம். அப்ப பாருங்க மாம், அவன் வரான்.
வரானா? வரட்டும் வரட்டும், இவனை பார்த்தாவே பத்திக்கிட்டு வருது. இவனுக்கெல்லாம் என்ன தகுதி இருக்கு இந்த வீட்டு மாப்பிள்ளை ஆகிறதுக்கு? சொந்த பந்தம் அப்பா அம்மான்னு யாருமே கிடையாத அனாதை நாய் இவனுக்கு இந்த வீட்டு மாப்பிள்ளை. நினைக்கும் போதே பத்திக்கிட்டு வருது.
யா சுரேஷ், ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல நான் வந்துருவேன். ம் ஓகே சுரேஷ், நான் வந்ததுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஓகே. ஐயோ டைம் வேற ஆகிட்டு, கிளைண்ட்டை மீட் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் ஆஃபீஸ்க்கு போகணும். அங்கே வேற ஏகப்பட்ட வேலை பெண்டிங்ல இருக்கு.
ம் பாத்தியாடா ராகுல், சில ஜென்மத்தெல்லாம் நம்பி வீட்டுக்குள்ள விட்டா அதுங்கெல்லாம் எப்படிதான் இப்படி உண்ட வீட்டுக்கு துரோகம் பண்ணுதுங்கன்னே தெரியல.
சரியா சொன்னீங்க மாம். வீட்டுக்குள்ள வரும்போதே நல்லா பெரிய பிளானா போட்டுட்டு தான் வருவானுங்க போல. ம் எப்ப எதை பண்ணலாம் அப்படின்னு. இவங்க எதை பத்தி பேசுறாங்க? ம் நமக்கு இருக்கு வீணா வம்பு, நமக்கு வேற டைம் ஆகுது, கிளம்பலாம். ஏய் அல்லக்கை நில்லுடா. இங்க பாருங்க ராகுல், தேவையில்லாம என்கிட்ட இந்த மாதிரி பேசுற வேலை வச்சுக்காதீங்க. ஏய் அப்படி என்னடா நான் தப்பா சொல்லிட்டேன்னு உனக்கு இப்போ மூக்கு மேல கோவம் வருது? ஹா, நான் சொன்னாலும் சொல்லலைனாலும் நீ அல்லக்கை தாண்டா. ம் என்ன அவ கழுத்துல தாலி கட்டிட்டா உடனே இந்த வீட்டுக்கு நீ மாப்பிள்ளை ஆயிடுவியா? ஹா டேய், உனக்குலாம் என்னடா தகுதி இருக்கு இந்த வீட்டு மாப்பிள்ளை ஆகிறதுக்கு? ஹா கேவலம் அனாத நாய் நீ. ஹா நீ இந்த வீட்டு மாப்பிள்ளையா?
இங்க பாருங்க, உங்க பையன் தேவையில்லாம என்கிட்ட பேசிட்டு இருக்கான். எனக்கு வேலை இருக்கு, நான் கிளம்புறேன்.
ஏன் அவன் இப்போ என்ன அப்படி தப்பா சொல்லிட்டான்? ம், ஏண்டா உனக்கெல்லாம் போனா போட்டுன்னு பாவம் பார்த்து உன்னை வீட்டுக்குள்ள விட்டா உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டல. என்னடா எத்தனை வருஷமா பிளான் போட்டு வச்சிருந்த இந்த சொத்தை எப்படி ஆட்டைய போடலான்னு.
இங்க பாருங்க, நீங்க பேசுறது கொஞ்சம் கூட சரியில்லை.
டேய் அதெல்லாம் சரியா தாண்டா பேசிட்டு இருக்கேன். ம், கேவலம் ஒன்றும் இல்லாதவனே உனக்கு இந்த வீட்டு பொண்ணு கேக்குதா? ஹா, ஏண்டா எங்க பக்கத்துல எல்லாம் நிக்கிறதுக்கு கூட உனக்கு தகுதி இல்லை. இருந்தாலும் அந்த ஆதி தான் போனா போட்டும் அவன் ஃப்ரெண்டுன்னு உன்னை வீட்டுக்குள்ள விட்டா. ம், நீ என்னடானா இந்த சொத்தை எப்போ ஆட்டைய போடலான்னு நல்லா பிளான் போட்டு ம், எங்க வீட்டு பொண்ணை அப்படியே மயக்கி அவளை கல்யாணம் பண்ணி இந்த மொத்த சொத்தையும் ஆளலான்னு நினைச்சிருக்க. ம், உனக்கெல்லாம் வெக்கமா இல்லை?
இங்க பாருங்க, வார்த்தையை ரொம்ப விடுறீங்க, பார்த்து பேசுங்க.
அடச்சி வாய மூடு. இப்ப என்னடா நான் தப்பா சொல்லிட்டேன்? ஹா, உனக்கெல்லாம் வெக்கம் மானம் சூடு சொரணை இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று இருந்திருந்தா இப்படி ஒரு கேவலமான விஷயத்தை நீ பண்ணிருப்பியா? ஹா, கேவலம் சொத்துக்காக தானடா இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்க நீ. பொண்ணு இல்லாத அனாதை பைய உனக்கு எங்க வீட்டு பொண்ணு கேக்குதா? ஹா, சி, நீலாம் சோத்துல உப்பு போட்டு தானே திங்கிற? ஹா, போதும் நிறுத்துங்க. இன்னும் ஒரு வார்த்தை என் புருஷனை பத்தி தப்பா பேசுனீங்க நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன்.